ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த கோவக்காய் வச்சு சூப்பரான ஒரு மசால் செய்யலாங்க. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கோவக்காய் நல்லா தண்ணியில் அலசிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சுக்கலாம். சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சமாக சோம்பு எல்லாம் போட்டு நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வெள்ளைப்பூடு பொடியாக நறுக்குனது, அது கூட வெங்காயம் பொடியாக நறுக்குனது ரெண்டையுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டுங்க. ரொம்ப வதங்க வேணாம், லைட்டாக வதங்கினாலே போதும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நாம் நறுக்கி வச்சுக்கிற இந்த கோவக்காயை போட்டுக்கலாம். இப்போ நாம் தண்ணி எதுவும் ஊற்ற வேணாங்க. இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் இந்த காயை வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. இது வெறும் மிளகாத்தூள் தான். இந்த காய் கூட இந்த மிளகாத்தூள், உப்பு எல்லாமே கரெக்டாக சேர்கிற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வதக்கிக்கலாங்க. ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம இப்போ இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினோம்னாலே போதும். காய் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நாம் ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வைக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் வச்சோம்னாலே போதும், காய் நல்லா வெந்துடும். நான் கம்மியான அளவு தாங்க காய் போட்டிருக்கேன். அதனால் எனக்கு அஞ்சு நிமிஷம் போதும். நம்ம போடுற காயோட அளவை பொறுத்து நமக்கு வேகிற டைம் கொஞ்சம் மாறுபடும். இந்த கோவக்காயில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குதுங்க. இது எல்லா சமயமும் கிடைக்காது. கிடைக்கிற சமயம் வாங்கி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நமக்கு இந்த கோவக்காய் இந்த க தண்ணி எல்லாமே நல்லா வற்றி காய் சூப்பராக நமக்கு ரெடியாகி வந்துருச்சுங்க. நாம் இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த கோவக்காய் சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமான ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Tamil Samayal Videos சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.